என்னை அடிமையாக நீ நீ நடத்த நினைத்தால் உன்னை அழிக்கும் பேராயுதமாக நான் மாறுவேன். புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர். எனக்கு ஒரே ஒரு ஆசைதான், அண்ணன் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும், இல்லையா அதுக்கு முன்னாடி நடக்கணும். இந்த மாணவர்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை பார்ப்பேன் நான். எல்லா மாணவரோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை பார்ப்பேன். அதில் ஒவ்வொரு முறையும் ஆதி தமிழரோட இடத்துல ஆதி திராவிடர் ஆதி திராவிடர்னு வரும். ஆதி திராவிடர் ஆதி திராவிடர், இந்து பள்ளர் இந்து பள்ளர் ஆதி திராவிடர்னு வரும். ஆனா தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவங்களோட சர்டிஃபிகேட்ல என்ன வரும்னா ஆதி தமிழர்னு வரும். தமிழனா இருக்கிற இவனா ஆதி திராவிடர்னு வரும். இந்த கருமாந்திரத்தை மாத்தாம, இந்த கருமாந்திரத்தை ஒழிக்காம விடிவில்லடா. இதை ஒழிச்சு கட்டணும். இதை வேற வழியே இல்லை. அதிகாரம் வந்தாதான் இது அத்தனை சாத்தியம். அதுக்காவது நாம் தமிழர் கட்சிக்கு நீங்க வாக்களிக்கணும். ஒண்ணு. இரண்டாவது, கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு தனி தொகுதி பிளஸ் ரெண்டு நாற்பத்தாறு தனி தொகுதி, நாற்பத்தாறு சட்டமன்ற உறுப்பினர் ஆதி தமிழர்கள் அங்கே சட்டமன்றத்தில் இருக்கிறாங்க. என்றாவது ஒரு நாள் இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த ஆதி ஆதி தமிழர் மாணவர்களுக்கான கல்வி ஸ்காலர்ஷிப்பை பத்தி மத்திய அரசு பிஜேபி அரசு தொடர்ச்சி அதை குறைச்சிக்கிட்டே வர்றான். ஒரு நாள் இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்தில் இந்த மாணவர்களோட ஸ்காலர்ஷிப்பை பத்தி இது நாள் வரைக்கும் நான் பார்த்ததும் இல்லை, அவங்க பேசி கேட்டதும் இல்லை. அந்த நிலையை மாற்றணும். இதை தாண்டி மூணாவது எனக்கு ரொம்ப இது என்னன்னா, இப்ப இந்த நாற்பத்தி நாலு தொகுதி ரிசர்வ் ரிசர்வ் ஏரியா, ரிசர்வ் பட்டியல் சமூகம் மட்டுமே நிற்கக்கூடிய ஒரு தொகுதி. அதுல தொடர்ச்சியாக பெரம்பலூர்ல திமுகவில் இருந்து ஆகச்சிறந்த ஒரே ஒரு அறிவாளி எங்கன்னா ஆ ராசா மட்டும்தான். அப்போ ஆ ராசாவை நீங்க தொடர்ச்சியா அந்த பெரம்பலூர் தொகுதியிலே நிறுத்தி இருந்தீங்க, மகிழ்ச்சி. அந்த பெரம்பலூர் தொகுதி என்னைக்கு பொது தொகுதியா மாறுதோ, இந்த திருட்டு திராவிடம், இந்த சமூக நீதி பேசின இந்த வெண்ணெய், இந்த ஈர வெங்காயம் ஆராசாவை கொண்டு போய் திருப்பி பட்டியல் தொகுதியா இருக்கிற நீலகிரிக்கு மாத்துறான். நீ என்ன நீ சமூக நீதி பேசுற? இது என்ன பெரியார் மண், இது என்ன அண்ணா மண், இது என்ன கருணாநிதி மண்? நீ சரியான ஆளு. அண்ணா ஆராசாவை பெரம்பூர் தொகுதியில நிறுத்தி இருந்தா நீ சரியான சமூக நீதி பேசின ஆள்றா. ஒரு இடத்துல கூட இல்ல. அதை விடுங்க, இங்கிட்ட எங்க அண்ணன் திருமாவளவன் இருக்கிறார், உங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு பழமொழி இருக்கு, பஸ் போகாத பஸ் போகாத இடத்துலயும் பறையர் சமுதாயம் இருக்குன்னு சொல்லுவான். அவ்வளோ பெரிய அடர்த்தியா வாழக்கூடிய ஒரு தமிழ் சமூகத்தின் பெருஞ்சமூகம் அது. என்ன பண்றான், ரெண்டு சீட்டு நாற்பது இடத்துல ரெண்டு சீட்டு கொடுக்குறான் திமுக. யாரு? சமூக நீதி பேசின திமுக. இந்த வெட்டி, இந்த வெங்காயம், இந்த ஈனம் என்ன பேசுறாரு? பெரியார் மண் நாங்க தான், நாங்க தான், இது திராவிட போட்ட பிச்சைன்னு சொல்ற இவனுங்க என்ன பண்றான், சிதம்பரங்கிற தனி தொகுதி விழுப்புரங்கிற தனி தொகுதி ரெண்டு தொகுதியில கொடுத்திருக்கான். நீ சரியான ஆளு, நீ கருணாநிதி மகன், நீ பெரியார் வழியில் வந்த நீ. ஐயா ஸ்டாலின் அவர்களே, நீங்க எங்க கொடுத்திருக்கணும்? அண்ணன் திருமாவுக்கு தஞ்சாவூர்ல கொடுத்திருக்கணும், திருச்சியில கொடுத்திருக்கணும். திருப்பி கொண்டு போய் பட்டியல் இடத்துல நீ கொடுக்கிறனா நீ என்ன சமூக நீதி? யார் இதை மாற்றுவார்? இது யாரை மாற்ற வேண்டாம்? அண்ணன் சீமான் தாண்டா தனி தொகுதியில மொத மொத தனி தொகுதியில பொது தொகுதியில மொத மொத ஆதி தமிழரை நிறுத்தி தமிழ்நாட்டில் இந்திய நிலத்திலே ஆக சிறந்த புரட்சியை நிறுத்தினது Naam Tamilar கட்சி. அதை எங்களை உத்து நோக்குங்க, எங்களை உத்து நோக்குங்க. வேற அரசியல் இல்ல அந்த திமுகவுக்கு, அரசியல் இல்ல. அப்ப இதுகளை ஒழிச்சு கட்டணும்னா உங்களுக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு Naam Tamilar தான், வேற எந்த வாய்ப்பும் இல்ல. அதை நோக்கி நீங்க பயணிக்கணும், அப்பதான் அது அழகா இருக்கும். இவனுங்க இந்த அதுவும் இந்த வட மாவட்டங்கள்ல ரொம்ப கிராமங்கள்ல வேரூன்றி இருக்கு இந்த சாதிய உணர்வு, ரொம்ப வேரூன்றி இருக்கு. அம்பேத்கர் சொல்லுவாரு, caste is a mental state பாரு, மனநிலை, மன நோய் அது. இந்த கிராமங்கள்ல வட மாவட்டங்கள்ல அடர்த்தியா இருக்கக்கூடிய பட பறையர் சமுதாயத்தையும் படையாட்சி சமுதாயத்தையும் சொந்த சமுதாயத்தை பிரிச்சு வச்சு இதை ஆண்டுகிட்டே கொண்டு போயிட்டு இருக்கானுங்க. இதை உடைக்கும்டா அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், இதை உடைக்கும் என் தங்கச்சி உடைக்கும்டா, உடைச்சி எடுக்கும், அதை உடைக்கணும், அதை மாத்தணும், அதான் புரட்சி. அடர்த்தியா இருக்கிறாங்க, ரொம்ப ஒஸ்ட்டுங்க, ரொம்ப மோசமான ஒரு மனநிலை இது, சாதிய மனநிலை. அதுதான் தமிழ் சமூகத்தின் ஓர்மையை கெடுக்குது, தமிழர் ஆட்சி அதிகாரத்தில் வரக்கூடிய தடுக்குது. அதை மாத்தணும். அதுக்கு தான் அண்ணன் நீங்க நீங்க நல்லா பாருங்க, தமிழ்நாட்டிலே ஒரு அரசியல் கட்சி தலைவரோட மாலை நேர அந்த பொதுக்கூட்டம் என்பது ஆக சிறந்த பொலிட்டிக்கல் சயின்ஸ் கிளாஸ் ரூம் மாதிரி இருக்கும். இவ்வளவு அழகா வகுப்பெடுக்கக்கூடிய ஒரு தலைவரை நான் என் வாழ்நாளில் பார்க்கல, வரலாற்றிலும் நான் பார்க்கவில்லை. உங்களுக்கு இருக்கிற வாய்ப்பு அண்ணன் சீமான் கையை பிடித்துக் கொண்டு Naam Tamilar கட்சி ஆட்சி அதிகாரத்தில் அமர்த்த வேண்டாம். அதற்கு முன்னோட்டமாக விக்கிரவாண்டிற்கு ஒரு வரலாற்று சிறப்பு மிக ஒரு நிகழ்வை இங்கே நடத்தணும். அது விக்கிரவாண்டியிலிருந்து அதை தொடரட்டும். என் தங்கை அபிநயா படித்த மருத்துவர், இளைய பிள்ளை, நோக்கம் கொண்டு வந்திருக்கிறார். அவங்க அவங்க என்ன பண்றாங்க, இதுக்கு முன்னாடி பாட்டாளி மக்கள் கட்சி அண்ணன் அன்புமணியை பார்க்கிறாங்க, அண்ணன் திருமாவளவனை பார்க்கிறாங்க, திமுகவை பார்க்கிறாங்க, அண்ணா திமுகவை பார்க்கிறாங்க, இந்த மண்ணுக்கே தேவையில்லாத ஆணியா இருக்கிற பி ஜேபியையும் பார்க்கிறாங்க, காங்கிரஸையும் பார்க்கிறாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு அந்த இளைய புள்ள படிக்கிறப்ப யூஜி யூஜி படிக்கக்குள்ள பார்த்துட்டு பிஜி படிக்கக்குள்ள பார்த்துட்டு அவங்களே அண்ணனுக்கு கடிதம் எழுதி, நான் பயணிக்க வேண்டிய ஒரு பயிலரங்கம் ஒரு கட்சி Naam Tamilar கட்சி தான், தன்னை இணைத்துக் கொண்ட ஒரு பெண்மணி. அது உழைப்பதற்காக, மக்கள் நல்வாழ்வுக்காக, மக்கள் சேவைக்காக இந்த கட்சியில் பயணித்தார் அவர். அதுக்கு தான் அண்ணா அவங்களை இங்கே வேட்பாளர் ஆக்கியிருக்காங்க. என் அன்பான உறவுகளே, இந்த இருக்கக்கூடிய இந்த மைக் ஒளிவாங்க சின்னத்தில் ஒரே ஒரு வாக்கை செலுத்தி ஆகச் சிறந்த புரட்சியை உருவாக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் காளியம்மாள் அவர்கள்.